Ayyanar Thunai சீரியலில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே பல்லவன் அம்மா வீட்டுக்குள்ளே வந்துடுறாங்க. சேரன் அண்ணா வந்துட்டு எல்லாருக்கும் சாப்பாடு சமைக்கிறாரு. பல்லவன் அம்மா சாப்பிட்டு முடித்த பிறகு சேரா ரொம்ப நல்லா சமைக்கிற அப்படின்னு சொல்லவும் சேரன் கேட்குறாரு, இவ்வளவு நாள் தனியாவாமா இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கேட்கவும் பல்லவன் அம்மாவை பார்த்தா தனக்கு ரெண்டாவது புருஷன் இருக்காரு அப்படிங்கிற விஷயத்த மறைச்சி, ஆமாப்பா இத்தனை நாள் நான் அந்த வீட்டில் தனியாக தான்ப்பா இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் அம்மா வாய் கூசாம பொய் சொல்லிடுறாங்க. அப்பந்தான் சோழன் நினைக்கிறாரு, இவங்க கூட ஒரு ஆளை பார்த்தோமே, அங்கே ஒரு ஆள் இருந்தாரே, அப்போ அவர் யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் நினைக்கிறாரு. சரி, அவர் ஏதாவது தெரிஞ்சவராக இருப்பார், இல்லைன்னா சொந்தக்காரராக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு சோழனும் அசால்ட்டாக விட்டுடுறாரு. ஆனால் பல்லவன் அம்மாவுக்கு ரெண்டாவது புருஷன் ஒருத்தர் இருக்காரு அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே மொத்தமாக பல்லவன் அம்மா மறைச்சிடுறாங்க. மறுநாள் காலையில் விடிஞ்சிருது. பல்லவன் அம்மாவை காணோம்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்க்குறாங்க. அவங்கள எங்கன்னு பார்த்தா காலையில் எந்திரிச்சு குளிச்சு முடித்து சாமிக்கு பூ போட்டு எல்லாம் வச்சு சாமி கும்பிட்டு முடித்து எல்லாருக்கும் சாப்பாடு எல்லாம் செஞ்சு ரெடியாக வச்சிடுறாங்க. டீ காஃபி எல்லாருக்கும் போட்டு தயாராக வச்சுருக்காங்க. காலையில் எந்திரிச்சதுமே பல்லவனோட அம்மாவை காணோம்னு சொல்லிட்டு நிலா அறக்க பறக்க தேட, என்னம்மா என்ன தேடிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் அம்மா கேட்கவும், இல்லைம்மா உங்களை காணோம்னு சொல்லிட்டு தான் தேடிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு நிலா சொல்லவும், அதுக்கு பல்லவன் அம்மா வந்துட்டு, இல்லைம்மா துணி துவைக்கிறதுக்காக எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் அம்மா சொல்லவும், எதுக்குமா நீங்கள் காலையிலேயே இவ்வளோ வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கவும், எம்மாடி நிலா, எனக்கு வேலை பார்க்காம இருந்தாதாம்மா ஒரு மாதிரியாக இருக்கும், வேலை பார்த்துக்கிட்டே இருந்தாதான் போர் அடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் அம்மா சொல்லவும், எம்மா என்னம்மா எல்லா வேலையும் நீங்களா பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கேட்கவும், ஆமாப்பா இதில் என்ன இருக்குது, நான் தான் நேத்தே சொன்னேனே நாளையில இருந்து நானே சமைக்கிறேன்னு, இனிமேல் உங்களுக்கு தேவையான சாப்பாடு எல்லாமே நானே சமைக்கிறேன், நான் டீ எல்லாம் போட்டுட்டேன், இந்தா எடுத்துட்டு வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவனோட அம்மா போய் எல்லாருக்கும் டீ காஃபி எல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. பல்லவா உனக்கு பாலில் ஏதாவது கலந்து குடிக்கணுமா இல்லை நீ டீ குடிப்பியா அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் அம்மா கேட்கவும், அம்மா நான் டீ தான் குடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் சொல்லிக்கிட்டே இருக்காரு. எல்லாருக்கும் சாப்பாடு செஞ்சு வச்சிருக்காங்க. நிலா இந்தாம்மா உனக்கு நான் லஞ்சு ரெடி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலாவுக்கு லஞ்செல்லாம் கட்டி கொடுத்துடுறாங்க. எல்லாரும் வேலைக்கு கிளம்பிடுறாங்க. அப்பந்தான் சேரன் கேட்குறாரு, ஏன்பா நிலா நம்ம எல்லாரும் வெளியே கிளம்பி போயிட்டோம்னா அம்மாவும் அப்பாவும் தனியாக இருப்பாங்களே, எதுவும் பிரச்சனை ஆயிராதா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கேட்கவும், அண்ணே அதெல்லாம் எதுவும் பிரச்சனை ஆகாதுன்னே, அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, அவங்கள தனியாக விட்டாதான் அவங்களுக்குள்ள பேசி என்ன ஏதுன்னு ஒரு முடிவுக்கு வருவாங்க, வாங்க நாம் வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிலாவை ட்ராப் பண்ணுறதுக்காக சோழன் ஆஃபீஸ்க்கு கூட்டிகிட்டு போயிடுறாரு. சேரன் வழக்கம் போல் வேலைக்கு போயிடுறாரு. பல்லவனும் காலேஜ் போயிடுறாரு. பாண்டியனும் ஒர்க் ஷாப்புக்கு போயிடுறாரு. எல்லாரும் போன பிறகு நடேசன் வேகமாக வீட்டுக்குள்ளே வராரு. பல்லவன் அம்மாவை பார்த்தா சமைச்சிக்கிட்டே இருக்காங்க. என்னங்க டீ எதுவும் வேணுமா, டீ குடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் அம்மா கேட்கவும், என்னடி அப்படியே நல்லவ மாதிரி நடிக்கிற, எதுக்குடி இந்த வீட்டுக்குள்ளே வந்த, எதுக்கு இப்போ இந்த வீட்டுக்குள்ளே வந்த அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கோபமாக கேட்கவும், எதுக்கு இந்த வீட்டுக்குள்ளே வந்தேன்னா சோழனும் நிலாவும் என்னன்னு பார்த்து கூட்டிகிட்டு வந்தாங்க, நானாவா இந்த வீட்டுக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் அம்மா சொல்லவும், அவங்க கூப்பிட்டாங்கன்னா உனக்கு எங்கடி அறிவு போச்சு, இந்த வீட்டு பக்கம் இத்தனை வருஷம் வராம தானே இருந்த, இதே சென்னைக்குள்ளே தானடி இருந்துக்கிட்டு இருந்த, அப்புறம் ஏன் நீ மறுபடியும் இந்த வீட்டுக்கு வந்த, ஒழுங்கு மரியாதையாக இந்த வீட்டை விட்டு ஓடி போயிரு, அவங்க எல்லாரும் திரும்பி வர்றதுக்குள்ளே நீ இந்த வீட்டை விட்டு போயிரு அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்லவும், என்னால் அப்படியெல்லாம் போக முடியாது, நான் என்னோட பையன் பல்லவன் கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் அம்மாவும் கோபமாக சொல்லவும், சொன்னதை கேட்க மாட்டேல்ல, உன்னை அப்படியே கழுத்தை நெரிச்சு கொன்றேன்டி அப்படின்னு சொல்லிட்டு பல்லவனோட அம்மா கழுத்தை பிடிச்சி நடேசன் நெரிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்பந்தான் பார்த்தா பல்லவன் வந்துட்டு ஏதோ நோட்டை மறந்து வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வீட்டுக்கு வராரு. இங்கே வந்து பார்த்தா நடேசன் பல்லவனோட அம்மா கழுத்தை நெரிச்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்ததும் பல்லவனுக்கு பயங்கரமாக கோவம் வருது. ஓ விடியா, என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க, எங்கள் அம்மாவை என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க, இப்படித்தான் சேரன் அண்ணாவோட அம்மாவை கொன்னுட்ட, இப்போ என்னோட அம்மாவையும் கொல்ல போறியா, தள்ளியா முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு நடேசனை பல்லவன் பிடிச்சி தள்ளி விட்டுடுறாரு. பல்லவன் பிடிச்சி தள்ளவும் நடேசன் போய் கீழே விழுந்துடுறாரு. டேய் பல்லவா என்னடா இப்படி பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக பல்லவனோட அம்மா வந்து நடேசனை தூக்கவும், ஏய் சீ கையெடிடி முதல்ல டேய் இவ சரியான விஷப்பாம்புடா, விஷப்பாம்பை கூட்டிகிட்டு வந்து வீட்டுக்குள்ளே உட்கார வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்லவும், யோ இனிமேல் எங்கள் அம்மா மேலே கை வைக்கிறத நான் பார்த்தேன்னு வையே, உன்னை என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது, உன்னை கண்டந்துண்டமாக கூட வெட்டிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் பயங்கர கோபத்தில் சொல்லவும், டேய் பல்லவா என்னடா பேசிக்கிட்டு இருக்க, அவர் உன் அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் அம்மா சொல்லவும், அம்மா உன்னை கழுத்தை நெரிச்சு கொல்ல பார்க்குறாரு, இப்போ மட்டும் சேரன் அண்ணன் பாண்டியன் சோழன்லாம் இருந்தாங்கன்னு வையே இந்த ஆளை என்ன பண்ணியிருப்பாங்கன்னே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் சொல்லவும், சரி நீ எதுக்கு இப்போ இங்கே வந்த அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் அம்மா கேட்கவும், நான் ஒரு நோட்டை மறந்துட்டேமா, அதான் திரும்பி வந்தேன், வந்து பார்த்தா இவர் உன்னை கொலை பண்ண பார்த்துக்கிட்டு இருக்காரு, இந்த வீட்டில் உங்களை தனியாக விட்டுட்டு போக எனக்கு பயமாக இருக்குமா, இன்னைக்கு நான் காலேஜுக்கே போகலை அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் சொல்லவும், டேய் எனக்கு ஒன்றும் ஆகாதுடா, நீ போயிட்டு வா, காலேஜுக்கு போ, படிக்கணும், அதுதான் நல்லது, போடா அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் அம்மா சொல்லவும், ஏம்மா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குமா, இந்த ஆள் உங்களை ஏதாவது பண்ணிட்டாருன்னா அங்கே போயிட்டு என்னால் நிம்மதியாகவே இருக்க முடியாதுமா அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் சொல்லவும், இங்கே பாரு உன் மேலே சத்தியமாக சொல்கிறேன், நீ போயிட்டு வர வரைக்கும் எனக்கு எதுவும் ஆகாது, நீ காலேஜ் போயிட்டு வரும்போது அம்மா இங்கே நல்லா தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் அம்மா வந்துட்டு பல்லவனை சமாதானப்படுத்தவும் பல்லவனை பார்த்தா நடேசனை முறைச்சி பார்த்துக்கிட்டே காலேஜுக்கு கிளம்பி போகிறாரு.